வாரிசாக நாம் நினைக்கக்கூடிய அந்த பஹதூர் ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குடும்பத்தோடு நாடு கடத்தப்பட்டார்கள். தன் மனைவி மக்களோடு ரங்கூனுக்கு நாடு கடத்தப்பட்டு அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். மாத்திரமல்ல, அவர்கள் சிறையில் அடைத்து அவர்களுக்கு சிறையில் காலை உணவாக தன்னுடைய இரண்டு மகன்களுடைய தலையும் வெட்டி தட்டில் வைக்கப்பட்டு போர்வையை போத்தி அவர்களுக்கு காலை உணவாக கொடுக்கப்பட்டது என்பதாக நம் வரலாறை பார்க்கிறோம். எதற்காக வேண்டி? இந்த இந்திய நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும், வெள்ளையனிடத்திலிருந்து மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதாக முகலாய பேரரசுடைய கடைசி வாரிசான பஹதூர் ஷா அவர்கள் இப்படியெல்லாம் சித்திரவதை செய்யப்பட்டார்கள் என்பதாக பார்க்கிறோம். அப்போ உலகத்துடைய வரலாறுகளில் எங்கும் இப்படிப்பட்ட கொடுமைகள் எல்லாம் நடந்திருக்குமா என்பதாக நினைக்கும் அளவுக்கு தன்னுடைய இரண்டு மகன்களுடைய தலையை அவர்களுக்கு காலை உணவாக சிறையில் கொடுக்கப்பட்டார்கள் என்பதாக சொன்னால் எப்படிப்பட்ட வேதனையை, கஷ்டங்களை, துயரத்தை அனுபவித்திருப்பார்கள் இந்த இந்திய நாட்டுக்கு விடுதலைக்காக வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக ரஹ்மத்துல்லாஹி பஹதூர் ஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கொண்டு வந்து வைக்கப்பட்டால் இந்த நாட்டுடைய போராட்டத்தை கைவிட்டு விடுவார்கள், இந்த நாட்டிற்கு மன்னிப்பு கேட்டு நம்மளில் அடிமையாக சிக்கி போயிடுவார்கள் என்பதாக ஆங்கிலேயர்கள் நினைத்த பொழுது அவர்கள் எதற்கும் கலங்காமல் இதுதானே என்பதாக நாட்டுக்காக வேண்டி தன் குடும்பத்தையும் சரி, கடைசியிலே அவரையும் கொல்லப்பட்டு அவர்களுடைய தலையும் பொது வெளியிலே மக்களுடைய பார்வையில் வைக்கப்பட்டது என்பதாக வரலாறு பார்க்கின்றோம். ஆக இப்படி இந்திய நாட்டுக்காக வேண்டி ரத்தம் சிந்தியவர்கள், தன் உயிரையும் துச்சமாக நினைத்தவர்கள் இஸ்லாமியவர்கள் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது என்பதற்காக வேண்டிதான் ஆண்டுதோறும் இப்படிப்பட்ட தியாகிகளுடைய வரலாறுகளை, சுவடுகளை நாம் எடுத்துரைக்கின்றோம். ஆக யார் சொல்லவில்லை, யாரும் சொல்லவில்லை. நம்முடைய வரலாறுகளை நாளுக்கு நாள் மறைக்கப்பட்டு இப்படி தியாகம் செய்த தன் பகதூர் ஷாவுடைய வரலாறுகளை எந்த இந்திய நாட்டுடைய வரலாறுகளையும் எடுத்து உரைக்கவில்லை என்பது மிக துரதிருஷ்டமான விஷயமாக நாம் பார்க்கின்றோம். ஆக நிறைய பேர் நீங்கள் நாளளவில அடிக்கடி பேசக்கூடிய, நாம் அடிக்கடி ஒருவரை பற்றி பேசக்கூடிய, அவருடைய பேரை உச்சரித்தாலே ஒரு போன்று வீரம் வரக்கூடிய பேசக்கூடிய மனிதர் திப்பு சுல்தான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஆக 1000 நாட்கள் நரியாக, 1000 நாட்கள் ஓநாயாக வாழ்வதை விட ஒரு நாள் சிங்கமாக வாழ்வது மேல் என்பதாக சொல்லி அவர்கள் செய்த தியாகம் முதல் முதலாக ஆங்கிலேயனுக்கு